காதலிப்பதாலே பொம்மையம்மா காவலுக்கு காத்து இடி மழையெல்லாம் காதடிப்பதாலே பொம்மையம்மா காவலுக்கு எப்படி பொம்மை நானே. ஓஹோ முத்துவீரா ஓடி வரா சின்ன பையா, ஓஹோ முத்துவீரா ஓடி வரா சின்ன பையா. ஒரே முத்துவீரா கால கால கொடுக்கு இக்கு ராரோ
ఏమి నాయనా? వచ్చానైనా వచ్చానైనా. అప్పా எப்போ அப்பா வணக்கம் வணக்கம்.
వచ్చేయండియా. ஏ சாமி இருக்கட்டும் சாமி, இருக்கட்டும் சாமி.
எப்பா நல்லா இருக்கீங்களா?
ஏ சாமி நல்லா இருக்கிற சாமி.
ஏப்பா நீங்க எப்போதுமே என் கூடவே இருப்பீங்க.
ஆமா சாமி,
எங்காவது போனா கூட என்னை கூட்டிட்டு போவீங்க.
ஆமா சாமி.
ஆனா இப்ப எங்க போனாலும் என்கிட்ட சொல்லாம போயிடுறீங்க. அந்த இந்த 29 நாளா என்னை விட்டுட்டு நீங்க எங்கப்பா போனீங்க?
சாமி ஒரு விவரத்தை கேட்டுக்கு சாமி.
சொல்லுங்கப்பா,
உங்ககிட்டையும் சொல்றது உங்க அம்மாட்டையும் சொல்றது என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
இப்பெல்லாம் சொல்லிட்டு போனா சண்டை வந்துடுது வீட்டுல. சொல்லாமே போறது சொல்லாமே வந்துடுது சாமி.
அப்படி சொல்லாம தான் எங்கப்பா போனீங்க?
காவலுக்கு போன சாமி.
காவலுக்கா? எங்கப்பா காவலுக்கு போனீங்க?
அரண்மனை காவலுக்கு.
அரண்மனையிலையா?
அவ்வு சாமி,
அரண்மனையில காவலுக்கு நீங்க போனீங்களா?
அவ்வு சாமி.
என்ன காவல்?
இந்த வயசுக்கு வந்ததுக்கு காவல்.
யாரப்பா வயசுக்கு வந்துட்டா?
பொம்மையம்மா வயசுக்கு வந்துட்டாங்க.
எப்போ உங்களை மாதிரி அவங்க அப்படியே தடி ஊன்ற வயசாயிருச்சா உங்களுக்கு?
ஐயோ அது இல்லை சாமியா, பெத்த மனுஷன் ஆயிட்டாங்க.
அப்புறம் பெத்த மனுஷன்னா என்னப்பா?
ஐயோ தம்பி, அது ருதுவாயிட்டாங்கடா.
ருது ஒண்ணு நீங்க முன்ன பின்ன சொல்லியிருந்தா எனக்கு தெரியும்.
ஸோ தம்பி அவங்க எப்படி சொல்றது?
எப்போ நீங்க சொல்ற வர்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஓ எப்படி சாமி?
நம்ம கடைசி வீட்டுல அந்த பச்சை குடிசை கட்டி அதுல அந்த பாப்பா உட்கார வச்சு நான் கூட போய் பாவு அந்த மாவு பழமெல்லாம் வாங்கி தின்னேன்.
ஆமா சாமி, நான் ஒரு வாங்கி திங்காரான்னு அடிச்சு.
நீங்க என்ன குச்சி எடுத்துட்டு அடிக்க வந்தீங்களே, அது மாதிரி வந்துட்டாங்களா?
ஆமா சாமி, அது மாதிரி சார்.
சரிப்பா சரிப்பா.
அதனால அவங்க இனத்தால அவங்களுக்கு காவல் பார்க்க மாட்டாங்க, நம்ம தான் போய் காவல் பார்க்கணும்.
சரி சரிப்பா.
அதனால 29 நாள் நான் பார்த்துட்டேன்.
அதனால
இன்னி எனக்கு பதிலாக இந்த ஒரு நாள் இடி மழையில கலந்துருக்குது, என் உடம்பால பார்க்க முடியாது, எனக்கு பதில் நீ போயிட்டு வரணும். பொம்மையும் காவல் தான் போய் வருவா எப்பா, பொம்மையும் காவல் தான் போய் வருவா எப்பா. நான் சென்ற காவலை நீ சென்று முடிப்பாய், நான் நிலவரங்களில் நான் என்று பார்த்துவேன் மகனே.
எப்பா பல கலைகளை எல்லாம் கத்து கொடுத்து ஒரு ராஜகுமாரன் மாதிரி வளர்த்துட்டு போயும் போயும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு காவலுக்கு போடாங்கிறீங்களே.
ஆமா சார்.
இருந்தாலும் தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற பழமொழியை அறிந்தவனான். உங்க பேச்ச மீறுவனா? அதனால பொம்மிதான் காவல் போய் வருவேன் ஐயா, பொம்மிதான் காவல் போய் வருவேன் ஐயா, நன்மை தீமையும் உணர்ந்திடுவேன் ஐயா, கம்மிய காரிருள் நீர் போவதுமே சரியா.
காவலை குற்றங்கள் ஏது நடந்தால், காவலை குற்றங்கள் ஏது நடந்தால் கொம்பனான் நாய்கள் பாரடா மகனே.
அப்பா, இந்த கோணகிரி பட்டணத்து மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும் சின்னான்னா யாருன்னு.
ஆமா சாமி.
அப்படிப்பட்ட உங்களுக்கு புள்ளையா பிறந்துட்டு காவலுக்கு நான் போய் குற்றம் குறை வைப்பனா?
அவங்க
காலை நான் முத்து வீரன் அங்கு சென்றாள், காலை நான் முத்து வீரன் அங்கு சென்றாள், வேலை தப்பி நடந்திடுவேனோ, நாளை காலை காவல் யாவையுமே அறிவீரே. அப்பா, நீங்க சொன்னபடி நான் காவலுக்கு போறேன்.
அபுசாமி. சரி சார்.
குடிசை எங்க இருக்கு, எப்படி நான் போகணும்னு சொல்லுங்க.
சாமி, அப்படியே காட்டு வழியே இப்படி நேரா போ.
அப்பா. சரி.
அங்கே போனேன்னா அங்கே ஒரு முக்கு முக்கு, அதுல இருந்து அங்கிட்டு நேரா போனேன்னா அங்கே ஒரு முக்கு, அதுல இருந்து இங்கிட்டு ஒரு பக்கம் போனேன்னா அங்கிட்டு ஒரு முக்கு, மூணு முக்கு முக்குனா வந்துடும்.
ஆ. சரிப்பா. சரி. என்ன வரும்?
அந்த இடம் வந்துடும் சாமி.
காவல் பாக்குற இடம்.
காவல் பார்க்குற இடத்துல அந்த மரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்பா வெத்தலை போட்டு எச்சி துப்பி வச்சிருப்பேன்.
சரிப்பா சரிப்பா. சரிப்பா சரிப்பா.
அங்க போய் மரத்துக்கிட்ட மட்டும்தான் நிக்கணும்.
ஆ.
அவங்க கூப்பிட்டா மட்டும், அவங்க கூப்பிட்டா மட்டும் போகணும்.
ஏப்பா, ஏன் கூப்பிடாம போனா?
கூப்பிடனா போவாங்க. கூப்பிட்டா போட்டோம்னு வச்சுக்க, அவங்க நம்மளுக்கு தலை
ஆ. அப்படி ஆபத்துல முடிஞ்சிருமா?
கூப்பிடாம போனீங்கன்னா சிக்கல் வந்துரு.
ஆ. சரி சரி சரி.
அவங்க ரெண்டு பேரும் போய் உதவாயிட்டு வந்தாங்க. அது மாதிரி அது மாதிரி கூப்பிட்டா மட்டும் போ சாமி.
சரிப்பா சரிப்பா. ஆ.
போய் சின்ன மகன் இன்னா காவலுக்கு வந்துருக்க மட்டும் பேசணும்.
ஆ. சரிப்பா. சரிப்பா சரிப்பா.
அவங்கள்ட்ட பேசாம அடக்குடக்கமா காவல் பார்த்துட்டு வர சாமி.
ஆ ஆ போடுங்க. ஆ.
இந்த பாரு சாமி. ஏ சாமி, ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா?
ஏப்பா, என்னப்பா சொல்லுவாங்க?
சோறு போடுற லட்சணம் இலை போடுறப்ப தெரியும்.
ஆமாப்பா.
அது மாதிரி இந்த கோழி யார் யார் பிடிச்சா தெரியுமா?
ஆ. யாரு குடிச்சா?
எங்க தாத்தா வந்து எங்க அப்பனுக்கு கொடுத்தது, எங்க அப்பா வந்து எனக்கு கொடுத்தது, நான் வந்து உனக்கு கொடுத்துருக்கிறேன்.
சரி சரி. ஆமாப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் இழைச்சது.
ஆ.
இன்னைக்கு இந்த கோழி ஃபுல்லா இதாயிரும்.
ஆ சரிப்பா சரிப்பா.
சரி சாமி.
எப்போ சீக்கிரமா நீங்க வீட்டுக்கு போங்க.
ஆ ஏன் சாமி?
ஏன்னா அம்மா உங்களை நினைச்சிட்டு வீட்டுல சும்மா உட்கார்ந்து இருக்கிறாங்கப்பா.
அப்பயே இந்த நாகரி முன்னாடி சொன்னேன், துணிமணி போடாம இருக்காரு பையன், வயசு பையன் இருக்கிறியான்னு சொன்ன கேட்கறாள்.
எப்போ உங்க அம்மா உங்களை நினைச்சுக்கிட்டு வீட்டுல வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்து இருக்காங்க.
ஓ வேலை வெட்டி சாமி, நானும் உங்க அம்மாவும் சேர்ந்து குஞ்சு நசுக்கிறா கோழி குஞ்சு.
அப்பா. ஆ ஆ சரிப்பா சரிப்பா.
நான் குளிருக்கு ஒண்ணு தாங்கல.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
போயிட்டு சாமி. நீ பேர் எடுத்துடணும், என் பேர் எடுத்துடணும்.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க. வெடிஞ்சே போச்சு. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த தந்தை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாளாட்டில் தமிழை கண்டேன். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாளாட்டில் தமிழை கண்டேன். உண்ணாமல் கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன், உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
இன்னும் காணேன். இன்னும் காணேனே சின்னானே, இன்னும் காணேனே. இன்னும் காணேனே.